கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்கணியில் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஓட்டுநரை தற்கொலைக்கு தூண்டியதாகவும் பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்காணி அத்திக்கரை பகுதியைச் சேர்ந்த டிரைவராக பணியாற்றி வந்த அனில்குமார், இவரது மனைவி தன்யா. இவர் பத்துக்காணி பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகரான மதுக்குமார், இவர் தானியா கடையில் இருக்கும்போதே உள்ளே புகுந்து அவருக்கு முத்தம் கொடுத்துள்ளார். இதனை அனில்குமார் நேரில் பார்த்துள்ளார். இது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் அனில்குமாரை மதுக்குமார் தாக்கியுள்ளார். இது தொடர்பாக கொடுத்த புகாரில் மதுக்குமார் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். தனது மனைவியுடன் மதுக்குமார் நெருக்கமாக இருந்து வந்ததால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு வந்தது. கடந்த எட்டாம் தேதி தானியா வீட்டிலிருந்து கடைக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த அனில்குமார் அவரிடம் தகராறில் ஈடுபட்டார். ஆத்திரமடைந்த அவர் மனைவி தானியா சராமாரியாக தாக்கினார். இதில் அவர் நிலை குலைந்து கீழே விழுந்தார். பின்னர் அங்கிருந்து அனில்குமார் சென்று விட்டார். இரத்த காயத்தில் தானியாவை சிகிச்சைக்காக தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இந்நிலையில் அனில்குமார் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து ஆறுகாணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அனில்குமாரை தற்கொலைக்கு தூண்டியதாக பாஜக பிரமுகர் மதுக்குமாரை நேற்று காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.